Hi friends, welcome to Aamina's Samayal. Today சமையல் பார்த்தீங்கன்னா முருங்கைக்காவை வச்சு ஒரு அருமையான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறோம். இந்த ரெசிபி நம்ம எப்படி செய்யலாம்னு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவில் போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே பார்க்க முடியாது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இட்லி பாத்திரத்தில் பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றிருந்தேன். தண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா காஞ்சதுமே இதை நம்ம முதல்ல தட்டு வச்சுக்கலாம். வச்சுட்டு இதில் பாருங்கள், நான் முருங்கைக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு 4 முருங்கைக்காய் வாங்கி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு மேலே வச்சிடலாம். 10 நிமிஷம் இதை நம்ம ஆவியில் குக் பண்ணிக்கலாம். 10 நிமிஷம் ஹை ஃப்ளேம்லேயே பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் பாருங்கள் நல்லா ஆவியில் வேக வச்சிட்டோம். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ கொஞ்சம் ஆற விட்டுடலாம். நல்லா ஆறுனதே பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற சதை பகுதி மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், இதில் இருக்கிற விதை நீக்கிட்டு சதை பகுதி மட்டும் நான் எடுத்திருக்கேன். மிக்ஸி ஜார் எடுத்திருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா 2 வரமிளகா, இது கூடவே பார்த்தீங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு சின்ன துண்டு இஞ்சி பார்த்திங்கன்னா துணிக்கு வச்சுருக்கேன், அது இதில் ஆட் பண்ணிடலாம். இதை பார்த்திங்கன்னா முதல்ல ஒரு 2 டைம் நம்ம போட்டு எடுத்து 2 டைம் லைட்டாக திருப்பி எடுத்தாச்சு. இப்போ இந்த அளவுக்கு குறகுறப்பாக இருந்தால் போதும். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா 1 கப் அளவுக்கு கடலை பருப்பை பார்த்திங்கன்னா 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே தண்ணியில் ஊற போட்டு தண்ணியெலாம் எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்திக்கலாம். இந்த கடலைப்பருப்பு கூட பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த முருங்கைக்காவோட சதைப்பகுதியில் சேர்த்திடலாம். சேர்த்திட்டு ஒரு 2 டைம் போட்டு பார்த்திங்கன்னா நம்ம லைட்டாக திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நான் குறகுறப்பாக அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ இது ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்குவோம். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், அதில் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே பார்த்திங்கன்னா பொடியை நறுக்கின கொத்தமல்லி தழைகள், 2 பச்சை மிளகா பொடியை கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ இது கூட தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். பார்த்திங்கன்னா நான் கையிலே பாருங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ இதை நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக உருண்டை பிடிச்சிக்கலாம்.
இந்த மாதிரி உருண்டைகளை பிடிச்சி பிளேட்டுக்கு மாற்றி வச்சிருக்கோம். உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சாச்சு. கடாயில் எண்ணெய் ஊற்றிருந்தேன். எண்ணெய் பார்த்திங்கன்னா காஞ்சதுமே பாருங்க, நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுருக்கிறத லைட்டாக கையில் வச்சு பண்ணிட்டு போட்டுக்கலாம். ஒன் சைடு பார்த்தீங்கன்னா ஃப்ரை ஆகுமே. இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி திருப்பி போட்டதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் பாருங்கள் நல்லாவே குக் ஆயிடுச்சு. நமக்கு வடை பார்த்தீங்கன்னா நல்லா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு தான் இது பார்த்தீங்கன்னா நம்ம போட்டு எடுக்கணும். இப்போ இதை நம்ம எண்ணெயிலிருந்து எடுத்துடலாம். மீதி இருக்கிறதே பார்த்தீங்கன்னா இதே மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். ஃப்ளேம் பார்த்தீங்கன்னா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு போட்டுடுங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்லா வேகும். ஹை ஃப்ளேமில் வச்சு போடும்போது நமக்கு பார்த்தீங்கன்னா வெளியே மட்டும் தான் குக் ஆகிருக்கும், உள்ளே பார்த்தீங்கன்னா குக் ஆகிருக்காது. அது இல்லாமல் சீக்கிரமாகவே வெளியெல்லாம் பார்த்தீங்கன்னா கருந்த மாதிரி ஆயிரும். அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க. லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா உங்களுக்கு எண்ணெய் பார்த்தீங்கன்னா அதிகமாக உறிஞ்சிடும். முருங்கைக்காயில் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான வடை ரெசிபி பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்குது. நீங்களும் இதை போல் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.